Ghost story time Tamil. வாங்க கதைக்குள்ளே போகலாம். கொஞ்சம் செகண்ட்ஸ்லேயே லைட் மறுபடியும் ஆன் ஆகுது. ஆனால் லிஃப்ட்டுக்குள்ளே அர்ஜுன் தனியாக இல்லை, ஒரு பொண்ணு இருக்கா. Black saree, long wet hair, face சரியாக தெரியல. லிஃப்டோட ஒரு கார்னரில் அசையாமல் நிற்கிறா. அர்ஜுனோட பிரீத் ரொம்ப அதிகமாகுது. கண்களை இறுக்கமாக மூடிக்கிறான். லிஃப்டோட லைட் மறுபடியும் ஃப்ளிக்கர் ஆகுது. கண்ணை திறந்து பார்க்குறான். இப்போ அந்த பொண்ணு அங்கே இல்லை. லிஃப்ட் சடனாக ஸ்டாப் ஆகுது. டோர் ஓப்பன் ஆகுது. அர்ஜுன் ஆஃபீஸை விட்டு எப்படியாவது வெளியே போயிடணும்னு பதட்டத்தோட லிஃப்ட்டை விட்டு வெளியே வரான். பட் அது கிரவுண்ட் ஃப்ளோர் இல்லை. பால் அடைஞ்சு தூசி படர்ந்த நிலைமையில ரொம்ப நாளுக்கு முன்னாடி கைவிடப்பட்ட ஆஃபீஸ் மாதிரி இருக்குது. அர்ஜுன் நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னு குழம்பி போயிட்டான். அவன் ஃபோனை எடுத்து செக் பண்ணுறான். சிக்னல் இல்லை. ஒரு சேர் ஸ்லோவாக ஸ்பின் ஆகிட்டு இருக்குது. யாரோ அதை இப்போ தான் மூவ் பண்ண மாதிரி சுத்துச்சு. அவனை சுற்றி ஒரு ஃபுட் ஸ்டெப் சவுண்ட் கேட்குது. யாராவது இருக்கீங்களா அப்படின்னு அர்ஜுன் கேட்டதும் அந்த சத்தம் நின்றுடுச்சு. அர்ஜுன் அந்த இடத்த பயத்தில் சுற்றி பார்க்குறான். அந்த பழைய ஒர்க் ஸ்பேஸில் ஒரே ஒரு சிஸ்டம் மட்டும் ஆக்டிவாக பிளிங்க் ஆகுது. அர்ஜுன் அது பக்கத்தில் போய் பார்க்குறான். ஒரு நியூ இமெயில் பாப்பப் ஆகுது. அந்த மெயிலில் ஹெல்ப் மீன்னு போட்டு ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் அட்டாச் ஆயிருக்கு. அர்ஜுன் அந்த ஃபுட்டேஜை ஓப்பன் பண்ணுறான். அது அவனோட ஆஃபீஸ் தான். ஒரு பொண்ணு லேட் நைட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கா அந்த ஃபுட்டேஜில். சடனாக அவள் பின்னாடி ஒரு உருவம். லைட் ஃப்ளிக்கர் ஆகுது. பின்னாடி நின்று அந்த உருவம் அவளோட ஷோல்டரில் டச் பண்ணுது. அவ்வளோதான், ஸ்க்ரீன் பிளாக் ஆயிடுச்சு.